குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
Magaram Rasi Palan மார்ச் 6, 2025. மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று புதிய இலக்குகள் மனதில் உதயமாகும். நண்பர்கள் வழியாக நல்ல ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சியான செய்திகளை பெறுவீர்கள். பொழுதுபோக்கு மற்றும் கலை சார்ந்த விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து ஆதாயம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வளர்ச்சிகள் அமையும். சில விஷயங்களில் அதிக கவனம் தேவைப்படும் நாள். 1. மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். உங்கள் எதிர்காலத்திற்காக புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். தொழில், கல்வி மற்றும் வாழ்க்கை குறித்து உங்கள் நோக்கங்கள் தெளிவாகும். உறுதியாக முடிவெடுத்து உங்கள் இலக்குகளை சாதிக்க தேவையான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய முயற்சிகள் மற்றும் ஆராய்ச்சிகளுக்கு இது சிறந்த நேரம். 2. நண்பர்கள் மூலம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் உதவியாக இருப்பார்கள். உங்கள் முயற்சிகளில் அவர்கள் ஆதரவளிப்பார்கள். பழைய நண்பர்கள் மீண்டும் தொடர்பு கொள்ளலாம். குழு முயற்சிகள் வெற்றியளிக்கும். 3. பிள்ளைகளின் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். பிள்ளைகள் கல்வியில் சிறப்பு சாதனைகள் காண்பார்கள். உங்கள் குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். குழந்தைகள் பற்றிய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். 4. பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இசை, நடனம், திரைப்படம், விளையாட்டு போன்ற பொழுதுபோக்கு செயல்களில் ஈடுபடுவீர்கள். உங்கள் மன அழுத்தம் குறையும். புதிய அனுபவங்களை தேடி செல்லும் எண்ணம் அதிகரிக்கும். தன்னலம் சார்ந்த உற்சாகங்கள் உண்டாகும். 5. தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். குடும்ப சொத்து விஷயங்களில் சில முன்னேற்றங்கள் ஏற்படும். நிலம், வீடு, வாகனம் போன்ற சொத்து வாங்குவதற்கு உகந்த நாள். உறவினர்களுடன் சொத்து பகிர்வு குறித்து விவாதங்கள் நடத்தலாம். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். 6. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்த தன்மை குறையும். கல்வியில் முன்னேற்றம் காணும் நாள். புதிய விஷயங்களை புரிந்து கொள்ளும் திறன் அதிகரிக்கும். தேர்வுகளுக்கான தயாரிப்பு சிறப்பாக நடக்கும். கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பதால் நல்ல பெறுபேறு கிடைக்கும். 7. வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூட்டாளிகள் முழுமையாக உதவுவார்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு உண்டு. உங்கள் வியாபாரத்திற்காக புதிய முதலீடுகள் செய்யலாம்.
வாடிக்கையாளர்களின் ஆதரவும் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், இலக்குகள் பிறக்கும், புதிய திட்டங்கள் உருவாகும். திருவோணம், பொழுதுபோக்கு மற்றும் சுயவிருப்பச் செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அவிட்டம், உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவான சூழ்நிலைகள் உருவாகும். இன்று செய்ய வேண்டியவை. உங்கள் இலக்குகளை திட்டமிட்டு செயல்படவும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் ஆதரவை பெறுங்கள். கல்வியில் கவனம் செலுத்தி மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும். சொத்து மற்றும் முதலீடுகளில் புத்திசாலித்தனமாக முடிவெடுக்க வேண்டும். இன்று தவிர்க்க வேண்டியவை. அவசரமாக எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். சொத்து விஷயங்களில் சரியாக ஆலோசிக்காமல் முடிவெடுக்க வேண்டாம். புதிய முதலீடுகளை ஆராயாமல் மேற்கொள்ள வேண்டாம். தேவையற்ற உணர்ச்சிவசப்படுதல் தவிர்க்க வேண்டும்.